HMPV virus வந்து பரவிக்கிட்டு இருக்கிற சூழலில் இந்த வைரஸுடைய தாக்கங்களும் இதோடைய அறிகுறிகளும் எப்படி நம்ம தற்காத்துக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் ராஜீவ்காந்தி பொது அரசு மருத்துவமனையின் முதல்வர் தேரணி ராஜன் நம்முடன் இணைந்திருக்கிறார். அவரிடம் கேட்கலாம்.
அது ஹெச்எம்பி வைரஸ் ஏதோ இப்போ தான் புதுசாக வந்த வைரஸ் கிடையாதுங்க. இது காலகாலமாக இருக்கிற வைரஸ் தான். இது கா வந்து வந்து போயிட்டு இருந்தது. இப்போ நம்ம இதை பற்றி சைனாவில் ஒரு அவுட் பிரேக் இருக்கிறதுனால தான் இதை பெருசாக பேசுகிற மாதிரி இருக்கே தவிர நம்ம இதை கண்டு அச்சமுறைய வேண்டிய அவசியம் இல்லை என்பது என்னோட தாழ்வான கருத்து. இரண்டாவது என்னென்னா, ஒரு சாதாரண ஃப்ளூ லைக் இல்னஸ், மூக்கில் தண்ணி கொட்டுறது, ரைனோரியா, மூக்கில் தண்ணி கொட்டிகிட்டே இருக்கிறது, லெரிஞ்சைட்டிஸ், தொண்டையில் இறங்கும்போது தொண்டை கரகரப்பாக வருது, அதுக்கப்புறம் அந்த தலைவலி இருக்கிறது, காய்ச்சல் இருக்கிறது, உடல் வலி, அதுக்கப்புறம் ஒரு த்ரீ டு ஃபோர் டேஸில் சரியாயிடுது. ஸோ நம்ம கோவிடில் என்ன நம்ம பாதுகாப்பாக இருந்தோமோ, ஒருவருக்கு ஒருவர் ஒரு கை இடைவெளியில் நம்ம வந்து மெயின்டைன் பண்ணுறது, தும்முனா இருமுனா வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க படாமல் பாதுகாப்பாக தும்புறது, அந்த தும்முன இடங்களில் கைகளை படாமல் வைக்கிறது, நம்ம எந்த ஒரு சர்ஃபேஸ்லேயும் வந்து தேவையில்லாமல் தொட்டுக்கிட்டோம்னா அதன் மூலமாக நமக்கு ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு வரணும். தேவையில்லாமல் முகங்களை தொடுவதோ முகங்களை க தொடுவதோ மூக்களை தொடுவதோ அவாய்ட் பண்ணிக்கணும். ஹை ரிஸ்க் குரூப்புங்கிறது வந்து ஐந்து வயதுக்கு உட்பட்டவர்கள், அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள். அந்த ஐந்து வயதுக்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வந்து குறிப்பாக அந்த ஆறுலேருந்து பன்னிரெண்டு மாதங்கள் இருக்க குழந்தைகளுக்கு தான் இது ரொம்ப ரிஸ்க் அதிகம். அப்படியே வந்தாலும் பிராங்கோலைட்டிஸ் மாதிரி வரும். எப்படின்னா மூச்சு விடுறதுல கஷ்டம், அப்புறம் அந்த குழந்தைக்கு வந்து மூச்சு விடும் எண்ணிக்கை கூடுறது, அதுக்கப்புறம் ஆக்சிஜனுடைய அளவு குறையிறது, இந்த மாதிரி பிரச்சனைகள் வரலாம். ஸோ அதை தவிர்க்க வேண்டும் என்றால் பொது இடங்களில் ரொம்ப அதிகமாக கூடுற இடங்களில் போகக்கூடாது. சினிமா போன்ற இடங்களில் போனால் மற்றவங்களுக்கு யாருன்னா இருந்தால் ஈஸியாக வந்துடும். ட்ராவல் பண்ணும்போது நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். யார் ஒரு தும்முறாரோ இருந்தாலும் அவங்கக்கிட்ட இருந்து த தூரமாக இருக்கிறது நல்லது. அதே சமயங்களில் வந்து கைகளை வந்து சுத்தமாக hand hygiene is very important. தேவைப்படுகின்ற போது ஃபேஸ் மாஸ்க், நம்ம கோவிட்லேருந்து நம்ம கற்றுக்கிட்ட பல விஷயங்களை நம்ம இதில் பயன்படுத்தினாலே இந்த இந்த நோய் வந்து சரியானது.
HMPV வைரஸ் வந்து எந்த அளவுக்கு மக்களை தாக்குது, எந்த மாதிரியான முறைகள் எல்லாம் தாக்குது, அதனுடைய அறிகுறிகள் என்ன, அதற்கான மருத்துவ முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் மருத்துவர் தேரணி ராஜன் விளக்கி கேட்டோம். டிடி தமிழ் செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் காஸ்மாசுடன் ராஜகோபாலன் சத்யநாராயணன்.